அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், பங்குனி உத்திர நாளில் பக்தர்களை தேடி வரும் சிவன் என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். பங்குனி உத்திர நாளன்று காவிரி ஆற்று மணலில் வீற்றிருக்கும் தெய்வங்களுக்கு விசேஷ அலங்காரங்களும் அபிஷேக ஆராதனைகளும் செய்யப்படுகின்றன. பொதுவாக பக்தர்கள் திருவிழா நாட்களில் தெய்வ தரிசனம் காண ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம். ஆனால் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி சிவ ஆலயத்தில் பங்குனி உத்திர நாளில் சிவனும் அம்பிகையும் மக்கள் இருக்கும் இடங்களுக்கு வரும் புதுமை நடந்து வருகிறது. பங்குனி உத்திர நாளன்று காவிரி ஆற்ற மணலில் வீற்றிருக்கும் தெய்வங்களுக்கு விசேஷ அலங்காரங்களும் அபிஷேக ஆராதனைகளும் செய்யப்படுகின்றன. விழா நாளில் சில பக்தர்கள் நாவில் அலகு குத்திக் கொள்கிறார்கள். வேறு சிலர் தீ மிதி இது இருக்கிறார்கள். இந்த ஊரில் பல ஜாதி மதத்தை சார்ந்தவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்து வருவதாம். இவ்வாலயத்தில் நடைபெறும் திருவிழாக்களுக்கு அனைவரும் மத வேறுபாடு இல்லாமல் வருகிறார்கள். முஸ்லிம்கள் கூட சிவாய விழாக்களுக்கு வருவது உண்டு. முன்னொரு காலத்தில் இந்திரன் முதலிய தேவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு வந்து அக்னி கடவுளையும் சவுந்தர நாயகியையும் வணங்கினார்கள். அப்பொழுது அக்னி தேவன் தொட்ட பொருட்கள் சுட்டெரிக்கப்பட்டு நாசமானது. அந்த பழியிலிருந்து விடுபட வழி இல்லையா என்று அக்னி தேவன் வேண்டினான். உடனே சிவபெருமான் அக்னி தேவன் முன் தோன்றி, இங்குள்ள ஸ்தலத்தில் ஒரு குளம் அமைந்து அதற்கு உன் பெயரை இடு. அந்த குளத்து நீரை கொண்டு வந்து எனக்கு அபிஷேகம் செய்து என்னை வழிபட்டால் உனக்கு அந்த பழி தீரும். அதில் நீராடும் மக்களுக்கும் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்று அருளினார். அப்படிப்பட்ட அக்னி தேவனால் உண்டாக்கப்பட்ட மகிமை பெற்ற குளம் கொண்ட ஸ்தலம் திருக்காட்டுப்பள்ளி. இங்கு திருஞான சம்பந்தர் தரும் திருநாவுக்கரசரும் வந்து சந்நிதியில் முன் அமர்ந்து பதிகங்கள் பாடியிருக்கிறார்கள். அவர்களின் பக்தி பாடல்கள் பிரகார சுவர்களில் பொறிக்கப்பட்டு உள்ளன. இந்த இத்திருத்தலத்தில் இறைவனுக்கு இடது பக்கத்தில் பிரம்மாவிற்கு தனி சன்னதி அமைந்திருக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிய இடம் இது. இவர் இங்கு வந்து தனக்கும் மும்மூர்த்திகளில் ஒருவர் என்னும் அங்கீகாரம் தரப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யவே அப்படியே சிவன் கூற அவருக்கு தனி இடம் தந்து தங்க அனுமதித்தார். பிரம்மாவிற்கு தமிழ்நாட்டில் முதல் சனி சன்னதி அமைந்த இடம் திருக்காட்டுப்பள்ளியே ஆகும். இதுதான்.